அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு தைப்பூசம் பெளர்ணமி, தை பெளர்ணமி. இந்த நாள் எதுக்கெல்லாம் உகந்த நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய சித்தர்கள் எல்லாம் பெரிய சித்தரா, தலைமை சித்தரா விளங்கக்கூடிய ஞான பண்டிதன். ஞானத்துக்கு பண்டிதன்னா பண்டிதன்னா குரு. அப்படி குருவா விளங்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றக்கூடிய முருகப்பெருமான் இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் இந்த இவ்வுலகத்தில் வாழ்ந்து சித்தராக இருந்து நமக்கான தமிழர்களுக்கான பல கலைகளை நமக்கு சொல்லி கொடுத்து நமக்கெல்லாம் குருவாக விளங்கி அவர் இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு நமக்கெல்லாம் தெய்வமாக காட்சி கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூசம், ஞானமடைஞ்ச நாள். இதைத்தான் அவருடைய அந்த சித்தர் வழி வந்த போகர்கள்லாம் அந்த நாளில் அவருக்கு அங்கே சிலை வடித்து அந்த நாளை சிறப்பாக கொண்டாடினாங்க. இது தமிழ் மரபில் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய வள்ளலார் பெருமானும் தைப்பூசத்தன்னைக்கு தான் இந்த தேகத்தை ஒளி தேகமாக மாற்றி அருட்பெரும் ஜோதியோட ஒன்னரை கலந்த நாள் இந்த தைப்பூசம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தைப்பூசத்தன்னைக்கு வடலூரில் பெரிய விசேஷமாக அங்கே 7 திரை விளக்கி அருட்பெரும் ஜோதியை அங்கே மக்களுக்கு காட்டுவாங்க. அந்த இனிய நாளில் இது மாதிரி பல அற்புதங்கள் நிறைஞ்ச இந்த தை பூச பெளர்ணமி அன்றைக்கு நம்மளும் ஜீவ சிவ மெஞ்ஞான வழி அன்பர்கள் குழு சார்பாக மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அன்றைக்கு காலையில் தியானம் பண்ணி, சித்தர்கள் முறைப்படி தியானம் பண்ணி, தியானம் முடித்து அன்று மதியம் நாம் மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னம் வழங்கும் விழாவிற்கு உதவி புரிஞ்ச, கூடவே இருந்து நமக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்த நம்மளுடைய ஆத்ம நண்பர் கண்ணதாசன் அவர்களுக்கும், அதே மாதிரி அபிராமி மெடிக்கல் ராகவன் ஆத்ம நண்பர் ராகவன் அவர்களுக்கும், அதுபோல் அந்த நிலையத்துடைய மேலாளர் அண்ணன் ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கும், அதுபோல் வள்ளலாருடைய தீவிர பக்தரான கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிவனடியார் செந்தில்நாதன் அவர்களுக்கும், அதுபோல் வெளியிலிருந்து நமக்கு பல உதவிகளை புரிஞ்ச மற்றும் சகோதரி சுமித்ரா அவர்களும் மற்றும் குமார் வடிவேல், அதுபோல் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்ற அனைத்து ஆன்மீக பெருமக்களுக்கும் இந்த தைப்பூச பெளர்ணமி திருநாளில் இறைவனுடைய அருளும் ஆசியும் பரிபூரணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.